ஆயிரம் பொற்காசுகள்! வேணு, சங்கர் இரண்டு பேர் நெய் வியாபாரம் செய்து வந்தனர். இரண்டு பேரும் உறவினர்கள். இருவரின் கடையும் ஒரே தெருவில் இருந்தன. வேணு இனிமையாய்ப் பேசி குறைந்த லாபமே வைத்து விற்றதால் அவனுக்கு வியாபாரம் சக்கைப்போடு போட்டது. சங்கர் ஏமாற்றுப் பேர்வழி. எனவே வியாபாரம் மிகவும் படுத்தது. வேணு வீடு கட்டத் தீர்மானித்தான். குடிசை வீட்டிலிருந்த அவன் சங்கரிடம் தன் சேமிப்பைக் கொடுக்கத் தீர்மானித்தான். ஏனெனில் சங்கர் பரம்பரைப் பணக்காரன். மாடி வீட்டில் வசித்து வந்தான். வேணுவைக் கண்டதும் சங்கர் தேனொழுக உபசரித்தான். 1000 பொற்காசுகளைப் பாதுகாத்துத் தரும்படி சங்கரிடம் கொடுத்தான். சங்கரும் அன்புடன் வாங்கி வைத்துக் கொண்டான். அப்போது அவன் மனதில் அதை அபகரிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து விட்டது. வீடு கட்டும் வேலை முன்னேறிக் கொண்டு வந்தது. அதற்கு நிறைய சாமான்கள் தேவைப்பட்டதால் வேணு சங்கரிடம் வந்து நான் கொடுத்ததில் 500 பொற்காசுகளைக் கொடு என்று கேட்டான். சங்கரோ விழுந்து விழுந்து சிரித்தான். நீ என்னிடம் பணம் கொடுத்திருக்கிறாயா? இது என்ன வேடிக்கை? நான் பரம்பரை தனவந்தன். உன் பணத்தை மோசம் செய்ய வேண்டிய அவசியம் எனக்கில்லை. கடனாகக்கூட பணம் தரும் நிலையில் நான் இல்லை என்று கையை விரித்தான். வேணுவுக்கு பகீரென்றது. நீதிமன்றத்தில் வழக்குத் தொடுத்தான். நீதிபதி இருவரையும் அழைத்து விசாரித்தார். யார் சொல்வது உண்மை என்று குழப்பமாக இருந்தது. நீதிபதி ஒரு டப்பா வெண்ணெயை சங்கரிடம் கொடுத்தார். இதைக் காய்ச்சித் தா. ஒரு இனிப்பு செய்யத் தேவைப்படுகிறது என்றார். இதே போல் வேணுவிடமும் சொன்னார். ஒருவரிடம் சொன்னது மற்றொருவருக்குத் தெரியாது. வேணு வெண்ணெயைக் காய்ச்சும் போது அதில் இரண்டு பொற்காசுகள் இருப்பதைப் பார்த்தான். அதைக் கரண்டியால் எடுத்து நீரில் போட்டு ஆறவைத்தான். உருகிய நெய்யையும் பொற்காசையும் நீதிபதியிடம் கொடுத்து நடந்ததைக் கூறினான். சங்கருக்குக் கொடுத்த வெண்ணெயிலும் இரண்டு தங்கக் காசுகள் இருந்தன. அவன் அவற்றை எடுத்து பத்திரப்படுத்தினான். கடவுள் கொடுத்த அதிர்ஷ்டப் பரிசு என அகமகிழ்ந்தான். நெய்யிலும் ஒரு கரண்டி எடுத்து வைத்துக் கொண்டு மீதியை நீதிபதியிடம் கொடுத்தான். ஏன் நெய் குறைகிறது என்று கேட்டார் நீதிபதி. ஐயா, வெண்ணெயில் கசடு இல்லை. காய்ச்சினால் கசடு வந்து விடுகிறது. இது கசடு நீக்கிய எண்ணெயாயிற்றே என்றார் சங்கர். சங்கர், கசடு எண்ணெயில் மட்டும் ஒளித்திருக்கவில்லை. உன் மனதிலும் ஒளிந்திருக்கிறது. என்னையே ஏமாற்றிய நீ வேணுவிடம் மோசம் செய்ததில் வியப்பில்லை. மரியாதையாக 1000 பொற்காசுகளை வேணுவிடம் கொடுத்து விடு. ஏமாற்றியதற்குத் தண்டனையாக 250 பொற்காசுகள் அபராதம் செலுத்து என்றார் நீதிபதி. அன்று முதல் சங்கர் யாரையும் ஏமாற்றாமல் நேர்மையாக வியாபாரம் செய்து வந்தான்.